pradeepranganathan வந்து எஸ்எஸ்என்ல இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தாப்புல. என்னுடைய டாட்டரும் வந்து எஸ்எஸ்என்ல படிச்சுட்டு இருந்தாப்புல. கீதா வந்து ரொம்ப ஜூனியர் பிரதீப் ரங்கநாதனுக்கு.
ம்.
பிரதீப் ரங்கநாதன் போய் என் டாட்டரை பார்த்து, அவங்க அப்பா கிட்ட எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுன்னு சொல்லி, அப்பா என் சீனியரு உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாப்புல, ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொன்னாப்புல. உடனே நான் பிரதீப் ரங்கநாதனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து மீட் பண்ணி பேசினேன். சார் நான் ஒரு நரேஷன் வச்சுருக்கேன் கதை, இது வரைக்கும் எதாப்பா பண்ணியிருக்கியாப்பா? இல்லை சார், நான் இதான் ஃபஸ்ட்டு டைமு, யார்கிட்டையும் அசிஸ்டண்ட்டாகவும் இல்லை, நான் எந்த படமும் ஒர்க் பண்ணல அப்படின்னா.
ம்.
ஆனால் சொன்ன கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ம்.
அதான் comali. இதில் யார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீ ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டேன். கேட்ட உடனே சார் இது jayamravi sir பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. உடனே அவருக்கு ஃபோன் பண்ணேன். ரவி, இந்த மாதிரி ஒரு யங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் கதை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நம்ம பண்ணுவோம், இல்லைன்னா வேணாம் விட்டுடலாம் அப்படின்னு சொன்னேன். பிரதீப் ரங்கநாதன் நல்ல நேரம், சார் நான் இன்றைக்கே ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கேன், நீங்கள் அனுப்பி விடுங்க ஆஃபீஸுக்கு. என்ன மணிக்கு போட்டேன், ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணி சார் எப்போ ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு கேட்டார். அந்த படம் நூறு நாள் சூப்பர் Duper hit.
ஆ.